ஸ்ரீ சட்டை முனி. இவர் ஆவணி மாதம் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் அவதரித்தார் என்றும் கொங்கணர், கருவூரார், போகர் ஆகியோர் வாழ்ந்த காலத்தில் திரு போகரின் சீடராக வாழ்ந்தார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. இவர் சுமார் எண்ணூறு வருடங்கள் உடலுடன் வாழ்ந்து இறுதியில் ஸ்ரீரங்கத்தில் ஜீவ சமாதி ஆனார் என்ற ஒரு கருத்தும் நிலவுகிறது. மேலும் இவர் இலங்கையைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இவர் இமயத்தில் தவமியற்றும் காலத்தில் தன் உடலில் கம்பளி ஆடை அணிந்திருந்ததால் சட்டை முனி என்று அழைக்கப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது. ஓம் நமச்சிவாய.